அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியாக பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. என்ன முத்திரை வந்துன்னா கர்ண முத்திரை. அதாவது வந்து கர்ண முத்திரைனா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நம்மளோட கெட்ட இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எமோஷன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம வெளியில் வந்து எடுத்துகிட்டு போகிறோம். கெட்ட தாட்ஸ், திங்கிங்லாம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெகட்டிவ் திங்கிங்ஸ் எல்லாமே வந்து நம்ம இதில் வெளியில் எடுத்துருவோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இடது கை வந்து நம்மளோட கை எல்லாமே விரித்து வச்சுக்கோங்க. பாம்ஸ் வந்து நம்ம மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சின் முத்திரையிலையும் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இப்படி கை நார்மலாக இப்படி வச்சுக்கோங்க. இப்படி கொஞ்சம் இப்படி மடங்கின மாதிரி, அதாவது ஃபுல்லாக இப்படி ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி வைக்காமல் இப்படி நல்லா கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இப்படி நம்ம வைக்க போகிறோம். பாம்ஸ் மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ வலது கையில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்தோட நடு விரலையும் இந்த மோதிர விரலையும் இப்படி மடக்க போகிறோம். மற்ற ரெண்டு விரல் வந்து இப்படி நீட்டி இருக்கும். இப்போ வந்து இந்த கட்டை விரலால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நடு விரலோட இந்த நுனி இப்படி வைக்க போகிறோம். நல்லா நுனியில் கிடையாது, சைடில். நுனினா இப்போ நம்ம எப்படி பண்ணுவோம்னா, இப்போ சின் முத்திரை வைக்கும் போது இது நல்லா நேராக நேராக இப்படி வைப்போமா, அதுக்கு பதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த ரெண்டு விரலையும் மடக்கிட்டு இந்த நடு விரலோட இந்த சைடில் வந்து அழுத்த போகிறோம். இப்படி அழுத்தினா ஒரு பெனிஃபிட்டு, இப்படி நடுவில் வச்சோம்னா ஒரு பெனிஃபிட், இந்த பக்கம் வச்சோம்னா ஒரு பெனிஃபிட், அதை மாதிரி நிறைய இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்படி சைடில் வைக்க போகிறோம். சைடில் வச்சுட்டு இப்போ நம்ம நேராக வைக்க போகிறோம். நேராக வச்சுட்டு, அதாவது உங்களோட பாம்ஸ், வலது கையோட பாம் வந்து உள்ளங்கை வந்து இந்த இடது பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். இப்படி நம்மளோட மார்பு பகுதி கிட்ட வந்து இப்படி வைக்க போகிறோம். ஒன்று இப்படி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து நம்ம இப்படி வைக்கலாம். இப்படி மடிக்கிட்ட இப்படி வைக்கலாம். அதாவது ஹாரிசான்டலாக வைக்கலாம், இல்லைன்னா வெர்டிக்கலாக வைக்கலாம். இது உங்களுக்கு பார்த்தா வந்து என்ன ஞாபகம் வரும் பார்த்தீங்கன்னா, நம்மளோட லார்டு புத்தா இருக்காங்க பார்த்தீங்களா, கௌதம புத்தா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதாவது மெடிடேஷன் பண்ணும் போது இப்படி வச்சா வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று இப்படி வைங்க, அப்படி இல்லைன்னா இப்படி வைக்கணும். நான் வந்து ரெண்டுமே வச்சு காமிக்கிறேன். இப்படி வைக்கலாம். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கலாம், இதிலே இருக்கலாம், தளர்த்திக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம இப்படி வைக்கலாம். இப்படி நம்ம வயிற்றுக்கு முன்னாடி, வயிற்று கிட்டலாம் கிடையாது, வயிற்றுக்கு முன்னாடி. அதாவது இப்போ நீங்கள் மடி மேலே வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து காலில் வந்து சுக்காசனம், பத்மாசனம், அர்த்த பத்மாசனம் எப்படி வேணாலும் போட்டு உட்காந்துக்கலாம். இப்படி வைக்க போகிறோம். இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி நிமிர்ந்து உட்காருங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். கைகளை வந்து சரியாக்கிடலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஆசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது மாதிரி வந்து நம்ம முத்திரைகளுமே வந்து நிறைய வந்து வேரியேஷன்ஸ்லாம் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு கேட்டகரி வைஸும் வந்து நிறையவே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கையில் பண்ணுறது இருக்குது, ஆசனம் மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குது, அது மாதிரி இருக்குது. இப்போ கைகள் பண்ணுறதுலேயே வந்து தனித்தனியாக பிரித்து நம்ம வைக்கலாம். அதாவது புத்தாஸ் வந்து புத்திஸ்ட் வந்து ஃபாலோ பண்ண சில முத்திரைகள் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வாயு முத்திரைகள்லாம் நிறைய இருக்குது. அதாவது வாயுனா பஞ்ச பிராணாஸ் அப்படின்னு வந்து நம்ம சில உடல்ல வந்து பஞ்ச பிராணா இருக்குது. பிராணா, அப்பானா, உதானா, வியானா, சமானான் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி உள்ள முத்திரைகளும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் உள்ள முத்திரைகள் இருக்குது. அதாவது வந்து ஆஸ்துமாக்கு இப்போ முத்திரைகள் இருக்குது, அதுக்கப்புறம் கிட்னிக்கு முத்திரை இருக்குது, பான்கிரியாஸ்க்கு முத்திரை இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் உள்ள முத்திரை இருக்குது. தனித்தனியாக அப்படியே நம்ம பிரித்து வச்சும் பண்ணலாம். இப்போ இது வந்து இந்த முத்திரை வந்து நம்ம கர்ண முத்திரை பார்த்திங்கன்னா நம்மளோட புத்திஸ்ட் எல்லாம் ஃபாலோ பண்ண சில முத்திரைகள் தான் இது. இது வந்து மெடிடேஷன் பண்ணும்போது நம்ம வந்து பண்ணுவோம். லார்ட் புத்தா வந்து நம்ம இந்த மாதிரி தான் வச்சுருப்போம். நீங்கள் நிறைய இந்த ஸ்டாச்சூஸ்லலாம் வந்து நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்களா, அது மாதிரி தான் இது. இப்போ இதுலேயே வந்து நம்ம என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரீத்திங் பண்ணுறோம் இல்லையா, பிராணாயமா பண்ணுறோம். பிராணாயமா பண்ணும் போதே வந்து இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு பண்ணிங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். பிராணாயமா பண்ணும் போதும் பண்ணலாம், இல்லை தியானம் பண்ணும் போதும் நம்ம இந்த மாதிரி வச்சுட்டும் பண்ணலாம், ரெண்டுமே பண்ணலாம். இப்போது இந்த மாதிரி பிராணாயமா பண்ணும்போது என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூச்சு வந்து உள்ளே இழுத்துட்டு அப்புறமேட்டு மூச்சு வந்து வெளியில் விடுவோம். இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இது மூச்சு இழுக்கும் போது சில மனசுக்குள்ளேயே வந்து நீங்கள் என்ன சொல்லலாம்னா, அதாவது வந்து நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜிலாம் வந்து நம்ம நல்லா நிறைய பாசிட்டிவிட்டி நமக்கு உள்ளே வரணும். அப்புறம் மூச்சு விடும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட நெகட்டிவ் எமோஷன்ஸ்லாம் வெளியில் போயிடணும், நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வெளியில் போயிடணும் அப்படின்னு வந்து நீங்கள் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ண பண்ண உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வரும். ஒவ்வொரு முத்திரைகள் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட பலன்கள் வந்து ஜாஸ்தி. அது அது மாதிரி வந்து நம்ம மைண்டுக்குள்ளேயே வந்து இந்த மாதிரி சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு பலன்கள் வந்து ஜாஸ்தியாக வரும். இப்போ வந்து அதை மாதிரி வந்து சொல்லலாம். அதாவது என்னன்னா, நீங்கள் இங்கிலீஷ்லேயும் சொல்லிக்கலாம், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதில் பார்த்துக்கலாம். இங்கிலீஷ்லேயும் சொல்லிக்கலாம், இல்லை வந்து தமிழ்லையும் சொல்லலாம், உங்களோட ஹிந்திலேயோ எப்படி வேணாலும் உங்களோட அவங்கவுங்க லாங்குவேஜ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். மூச்சு இழுக்கும் போது பாசிட்டிவிட்டி நிறைய உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லணும். மூச்சு விடும் போது நம்ம நெகட்டிவ்லாம் வெளியில் போயிடணும் அப்படின்னு சொல்லணும். இதுலலாம் வந்து நம்ம நிறைய மந்திரங்கள் எல்லாம் வந்து சொல்கிறப்போ நிறைய விசேஷம்லாம் பண்ணும்போது பண்டிட்லாம் உட்காந்துட்டு மந்திரங்கள்லாம் ஓதுவாங்க. அந்த மந்திரத்துக்கு வந்து அவ்வளோ வந்து வேல்யூ வந்து இருக்குது. அந்த மாதிரி வந்து இப்போ வந்து நம்மளோட மனசளவில் இந்த மாதிரி மூச்சு பயிற்சியோடு செய்யும் போது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அது மாதிரி வந்து நம்ம செய்யலாம். கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். கைகள் வந்து இப்போ நான் பத்மாசனம் போட்டுக்கிறேன். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அமர்ந்த நிலையில தான் உட்காந்து பண்ணணும். ஒரு சில முத்திரைகள்லாம் வந்து சொல்லுவோம், ட்ராவலிங்கில் பண்ணுவோம், அந்த மாதிரி படுத்துட்டு பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம்னு சொல்லுவோம், எந்த டைம் வேணாலும் பண்ணலாம்னு சொல்லுவோம். இப்போ இந்த முத்திரையை வந்து தியானத்தில் வந்து உட்காந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி பண்ணும்போது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் அமர்ந்த நிலையெல்லாம் கண்டிப்பாக உட்காந்து பண்ணணும். சுகாசனா, அர்த்த பத்மாசனா, பத்மாசனா, வஜ்ராசனா, சித்தாசனா எதில் வேணாலும் உட்காந்துக்கலாம். இதில் ரொம்ப நேரமும் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு ரொம்ப நேரம் உட்கார மாதிரி இருந்துச்சுன்னா, முதுகு ஏதாவது வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பின்னில் வந்து நீங்கள் வாலில் வந்து சாஞ்சிட்டும் அந்த மாதிரி உட்காரலாம். சரி, இப்போ இடது கையை வந்து நம்ம இப்படி வைக்கிறோம். அதாவது விரல்கள் கொஞ்சம் அப்படியே நீட்டாமல் இப்படி வந்து நீட்டாமல் இப்படி வைக்க போகிறோம்.
குழி மாதிரி லைட்டாக குழி மாதிரி வைக்கணும். ரொம்ப இப்படியும் வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு இப்படி வைக்கணும். வச்சுட்டு இப்போ வந்து வலது கையில் நடு விரலையும் மோதிர விரலையும் மடக்கிறோம். இந்த கட்டை விரல் எடுத்துகிட்டு வந்து இந்த மிடில் ஃபிங்கரோட இந்த சைடில் வந்து இப்படி வைக்க போகிறோம். இப்படி வைக்க போகிறோம். மற்ற ரெண்டு விரலும் வந்து இப்படி வச்சுருக்கணும். இப்போ இப்படி வைக்க போகிறோம். மார்புக்கு மத்தியில் வந்து இப்படி வைக்க போகிறோம். இது வந்து நம்மளோட உள்ளங்கை வந்து வலது உள்ளங்கை வந்து இடது பக்கமாக பார்த்த மாதிரி இருக்கும். இதில் இருக்கலாம். இப்போது நீங்கள் அப்படியே ப்ரீத்திங்கோட செய்யுங்க. இப்போ நான் வந்து அதை அப்படியே வெளியில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து செய்யும் போது மனசுக்குள்ளேயே வந்து நீங்கள் அந்த மாதிரி சொல்லிக்கோங்க. மூச்சு இழுக்கும் போது பாசிட்டிவிட்டி நிறைய உள்ளே வரணும், மூச்சு விடும் போது நெகட்டிவிட்டி வெளியில் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். மூச்சுன்னு வந்து நல்லா வந்து நம்ம ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுக்கணும். அதாவது நம்ம வயிறு வந்து வெளியில் போகும். அப்படியே வந்து மூச்சு விடும் போது வயிறு வந்து உள்ளே போயிடும். இது அப்படியே வந்து கவனித்து பண்ணுங்கள். வயிற்று மேலேயும் கவனம் இருக்கணும், நம்ம சொல்கிற கூடிய வார்த்தைகளையும் வந்து நல்லா கவனம் இருக்கணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த கர்ண முத்திரையை முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.